சார்ந்து தனித்தனியா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற வேறையாகவே இருக்கும். ஒரு பாவகம்னு எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா ரெண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வருமானத்தையும் குறிக்கும், நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும், நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும், நம்மளுடைய பேச்சு அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்ப எனக்கு என்ன தேவை? எனக்கு வருமானம் தேவையா, இல்லை நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு, பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா, அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா, எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். நம்ம ஏன் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பாவகத்துல 1000 கேள்விகள் இருந்தாலும் வயது கூடிய கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னுடைய வயசு ஒரு 20க்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த 20 வயசுக்கு உண்டான கேள்வி என்ன? நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போறாங்களா, இல்ல என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போறாங்களா? இந்த 20 வயசுல அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்ப 30 வயசுலன்னு எடுத்துக்கலாமே. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி கேள்விகள் இருக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும், குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும், நான் இடம் வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, வண்டி வாகனங்கள் வாங்குவேனா, சொத்து சேர்ப்பனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இதுவே 40 வயசுக்கு மேல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல தொழில் மாற்றங்கள் இருக்குமா, நான் சொந்தமா தொழில் செய்யலாமா, இல்ல என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும். என் வருமானம் லாங் டைமா இருக்குமா, நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும், எந்த வழியில என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமா இருக்கும். இதே ஒரு 50 வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும். 50 தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும். இன்னைக்கு இல்லைங்க 30 வயசுல 40 வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமா பதில் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம், கடல், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ அறிவு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது ஒரு கணிதம். அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல், ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல். இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது, அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான், சந்திரனும் ஒரே கிரகம் தான். ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட்டாகவும், நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது? ஒரே பூமி தானே, அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும். அது நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்ஸடு ஃபார்முலா கிடையாது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும், அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும், நம்ம போற பாதை எப்படி இருக்கு, அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா? இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன், அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள் ஆகணும். இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும், அடுத்தவங்ககிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகமுடைய ஜாதகமா, இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம், எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம், 100 குழந்தைங்க படிக்கிறாங்க, 100 குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா? கிடையாது இல்லையா? அதுல முக்கியமா முதல் டாப் 10க்குள்ள வர்றவங்க இருக்காங்க, அடுத்து ஒரு 20க்குள்ள வர்றவங்க இருக்காங்க. எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியா சொல்லி கொடுக்குறாங்க? கிடையாது. ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான். ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய மார்க் இருக்கு. அதே மாதிரி தாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில குழந்தையா பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான். இல்ல பிறந்த உடனே அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்த வரம். இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வத்னி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அதை இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம். அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளை எல்லாம் வளர்த்திருக்காங்க. பாவத்தை சேர்க்காத, அது சந்ததிகளை பாதிக்கும். ஏன்னா நான் தேடி வச்ச சொத்து என்னுடைய பேர குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது.
அப்போ நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணும், நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல. இப்ப மேஷம்னா சில பொதுவான குணாம்சங்கள் இருக்கும், பொதுவான நிகழ்வுகள் இருக்கும். அவங்க யாரை பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். இதுவே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும், அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்க முடியும். இப்ப அதை புரிதல், இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே. எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நான் வாங்கிட்டு வந்த வரம் என்ன. பொதுவா நமக்கு இப்போ அந்த 2026ல இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செல்லுபடி ஆகுமான்னு செல்லுபடி ஆகாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம். மாட்டு வண்டியில நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டியில போனோம், அப்புறம் சைக்கிள் போனோம், அப்புறம் ஸ்கூட்டியில போகிறோம், பைக்கில் போனோம், இப்போ காரில் போகிறோம், அப்புறம் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளான், ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. இப்போ நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரங்கிறது கிடையாதுங்க. அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்கள்ல. சரி, இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும், இடம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏஎல்பி லக்னம், இது பிறப்பு லக்னம், பிறப்பு ராசி எதுக்கு வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறது சிம்ம லக்னம் ஏஎல்பி லக்னமாக போகக்கூடியவங்களுக்கு இந்த 12 கட்டங்கள்ல உங்களுடைய ஏஎல்பிங்கிறது இந்த கட்டத்துல இருக்குன்னா இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்களுடைய கூகுள் பிளே ஸ்டோர்ல ஆண்ட்ராய்டு வெர்ஷன்ல தான் அது இருக்கும், ஆப்பிள் வெர்ஷன்ல இன்னும் வரல. அதே மாதிரி நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு அதில் வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷனுக்குள்ளே போய் உங்களுடைய லாங்குவேஜ் என்ன அப்படிங்கிறத செட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து யூடியூப்ல ஃப்ரீயாக அந்த சாஃப்ட்வேரை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அல்லது ஹோம் பேஜில் ஜாதகம் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு இந்த date of birth, time of birth, place of birth கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அந்த கட்டத்தில் இந்த ஏஎல்பிங்கிறது இங்கே குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுதான் உங்களுடைய இன்றைய அட்சய லக்னம். இந்த ஏஎல்பி லக்னத்துல மக நட்சத்திரத்திலையும் உங்களுடைய லக்ன புள்ளின்னு சொல்றது இது லக்ன அட்சய லக்ன புள்ளி, ஏஎல்பி லக்ன புள்ளி. ஏஎல்பின்னு போட்டு அதுக்கு நேராக இந்த ஒரு நட்சத்திரம் கொடுத்து அதுல 1 2 3 4 அப்படின்னு பாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும்.
இதுல மக நட்சத்திரம் அப்படிங்கிறது இருந்தாலோ அல்லது பூர நட்சத்திரம் அல்லது உத்திரம் 1வது பாதம்னு இருந்தா உங்களுக்கு அந்த சிம்ம லக்னம் அப்படிங்கிறது இருக்கும். இதுல மக நட்சத்திரத்துல 1 2 3 4 பாதங்கள், முதல் 4 வருடம் 5 மாதம் வரையும் இந்த மக நட்சத்திரம் பேசும். இல்லைங்க மக நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு, எனக்கு இப்ப பூரம் 1 அப்படின்னா உங்களுக்கு 4 வருஷம் 5 மாத காலம் முடிஞ்சு போச்சு, மிச்சம் 6 வருஷம் பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இல்ல எனக்கு உத்திரம் 1 தான் இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த உத்திரம் 1 இப்ப முடிய போகுது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். சரி, இப்ப இந்த சிம்ம லக்னத்திற்கு நம்ம பலன்கள் நிறைய சந்திக்கணும், நம்ம பரிகாரங்கள் நமக்கு வேலை செய்யணும், நம்ம நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றங்களை சந்திக்கணும் அப்படின்னா இந்த சூரிய பகவான் எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாது? இந்த இடங்கள்ல சூரியன் இருக்கக்கூடாது. உங்களுடைய ஜாதக கட்டத்துல இன்னும் சொல்லப்போனா அந்த சூரியனை மட்டும் தமிழ் மாதத்துக்கு பிரிக்கலாம். அப்போ உங்களுடைய சிம்ம லக்னம் ஏழ்பு லக்னமா இருக்குன்னா சூரியன் எங்க இருக்குன்னு எனக்கு எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது, எனக்கு தெரியாது அப்படின்னீங்கன்னா நீங்க மார்கழி தை மாசம் பிறந்தவராக இருந்தா சூரியன் இந்த இடத்துல இருக்கும், பங்குனி மாசம் பிறந்தவராக இருந்தா இந்த இடத்துல சூரியன் இருக்கும், ஆடி மாதம் பிறந்தவராக இருந்தால் இந்த இடத்துல சூரியன் இருக்கும். அப்போ சிம்ம லக்னம் அட்சய லக்னம் செல்லும் போது இங்க சூரியன் தை மாசம், பங்குனி மாசம், ஆடி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு சிரம பலன்கள் அதிகமாக உண்டு. அவங்க வாழ்க்கையில என்ன பண்ணாலும் வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத ஒரு கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அடுத்தவங்கள்ட்ட ரொம்ப அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் அதிகமா ஏற்படும். கடன் தொல்லையிலிருந்து மீளவே முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இங்க கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுல இந்த இடங்கள்ல இல்ல சூரியன், இப்ப இந்த இடத்துல இருக்கு, நான் என்ன பண்றது, எனக்கு ஏதாவது ஒரு வழி வேணும் என்னுடைய வாழ்க்கை நகர்த்துவதற்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சூரியன் இந்த இடத்துல மறைமுகமா இருக்கும்போது இந்த சூரியன்ல இருந்து நம்மளை தப்பிக்க வைக்கக்கூடியவர் யாரா இருப்பாருன்னா இங்க முருகனா தான் இருப்பார். முருகன் வழிபாடு பண்ணுங்க. இந்த முருகனை நீங்க எந்த அளவுக்கு பலமா பிடிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சூரியன் இந்த இடங்கள்ல இருந்து செய்யக்கூடிய கெடுபலன்களை தவிர்ப்பதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் இந்த முருகன் தான் உங்களுக்கு கொடுக்கணும். ஆத்மார்த்தமா கொடுக்கக்கூடியவர் முருகன் தான். இந்த முருகன் வந்து யாருடைய அதிதேவதைன்னா செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை. இந்த சிம்ம லக்னத்திற்கு சுகமான இடம், வீடு, சொத்து, சுகத்தை தரக்கூடியவரும் பாக்கியத்தை தரக்கூடியவருமாக இருக்கிறவர் செவ்வாய் பகவான் தான். அதனால அந்த செவ்வாய்க்கு அதிதேவதையான முருகனை பலமாக பிடிச்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு நீங்க சரியில்லை அப்படின்னாலும் உங்களை சேர்ந்தவர்களால உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால அதை பார்த்துக்கோங்க. சரி, இல்லைங்க எனக்கு இந்த இடத்துல எல்லாம் சூரியன் இல்லை அப்படின்னா எனக்கே அந்த அப்சர்வேஷன் தன்மை எனக்கே நல்லா இருக்கு, அப்ப நான் எந்த தெய்வத்தை கும்பிட்டால் எனக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள், நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது எனக்கு அமையும். kubera yogam எனக்கு எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த kubera yogam சிம்ம லக்னத்திற்கு kubera yogam கிடைக்கணும்னா 2 தெய்வங்களை வணங்க வேண்டும்.
இந்த இரண்டு தெய்வங்கள்ங்கிறத விட இரட்டை தெய்வங்களை வணங்க வேண்டும். இப்போ பழனிக்கு போறாங்க அப்படின்னா கீழே ஆவினன்குடி முருகனையும் கும்பிடணும், பழனி மலை மேல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கும் போகணும். இல்ல ரெட்டை பிள்ளையார் இருக்காங்க, ரெட்டை பிள்ளையாரை கும்பிடலாம். இல்ல அர்த்தநாரி ஸ்வரூபத்துல சங்கரநாராயணனாக இருக்காரு, கும்பிடலாம். இல்ல மன்னார்குடியில ராஜகோபாலன் ஆண்டாள் உருவத்துல காட்சியளிப்பார், ஸ்ரீவித்யா கோபாலன்னு சொல்லுவாங்க, ஆண்டாளை கும்பிடலாம். அடுத்து என்ன பண்ணலாம், ஒரே கருவறையில இருக்கக்கூடிய இரண்டு தெய்வங்களை நம்ம வழிபடலாம். அப்படி வழிபடும் போது நமக்கு வந்து எல்லா விதத்திலுமே நமக்கு ஒரு நல்ல சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு அந்த kubera yogam அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அழகா வேலை செய்யும். ஏன்னா இரண்டு தெய்வங்க வழிபாடு அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைங்க இப்போ அப்படி போகக்கூடிய வாய்ப்பு இல்லை, உங்க ஊர்லயே பக்கத்து பக்கத்துல ஒரு கோவிலுக்கு போனா அடுத்து ஒட்டினாப்புல இன்னொரு கோயில் இருக்கும், சிவனும் பெருமாளும் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு கூட நீங்க போயிட்டு வரலாம். அங்க சிவனும் பெருமாளும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது சிறப்பு. அம்பாளும் பார்வதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடமாக இருப்பது சிறப்பு. அல்லது சூரியனும் விநாயகரும் முருகனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடமாக இருப்பது சிறப்பு. அல்லது இப்போ திருச்செங்கோடு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ஈசனே அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபத்துலதான் இருப்பாரு. அங்க செங்கோட்டு வேலவன்னு மலைக்கு மேல ஒரு முருகன் இருப்பாரு, அவரு ரொம்ப விசேஷம். இப்ப திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் பாடிய பிரசித்தி பெற்ற ஸ்தலமும் அங்கதான் இருக்கு. முருகனும் அங்க விசேஷம், அதே இது அங்க சிவனும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இரண்டு தெய்வங்கள் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செய்யும் போது உங்களுக்கு அந்த kubera yogam அப்படிங்கிறது நடக்கும். இல்லைங்க எதுவுமே இல்லை, நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு செங்கலை எடுத்து நீங்க வீட்டுல வச்சு அதை வந்து நீங்க கும்பிடுறீங்க அப்படின்னாவே, ஒண்ணு உங்க குலதெய்வமாகவும் ஒண்ணு உங்க இஷ்ட தெய்வமாகவும் கும்பிடுறீங்கன்னா அதுவே உங்களுக்கு இந்த குபேர யோகத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னத்திற்கு மட்டும் கூடுதல் தகவல். நம்ம செங்கலை கூட கல்லை கூட கடவுளா கும்பிடுறது நம்மளுடைய இந்து இதுல ரொம்ப மகத்துவமானது. அதுல செங்கலையும் கடவுளாக கும்பிடலாம் அப்படிங்கிறது இந்த சிம்மத்திற்கு உள்ள ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அதனால சிம்ம லக்னம் இந்த இரட்டை தெய்வங்களை வணங்கி உங்க வாழ்க்கையில எல்லா சௌரியங்களையும் நீங்க பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்த லக்னம் பார்க்கலாமா?